வணக்கம். வீரகேசரியின் மாலை நேர முக்கிய செய்திகள்.
வாசிப்பவர்கள் காயத்ரி சுரேஷ்.
வீரராஜன் பிரியதர்ஷன், முதலில் தலைப்புச் செய்திகள். கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் 20வது அரசியலமைப்பு திருத்த வரைவு பாராளுமன்றில் சமர்ப்பிப்பு.
වාඩි වෙන්න කියන්න.
தென்னாப்பிரிக்க தூதரகத்தில் பணிபுரிந்த இலங்கையர் தற்கொலை, கிளிநொச்சியைச் சேர்ந்தவர் என தகவல். அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு புனர்வாழ்வளிக்க வேண்டும், மன்றில் சாணக்கியன் முழக்கம். சட்டவிரோத கட்டடங்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை, மத்திய மாகாண ஆளுநர். பாலியல் துஷ்பிரயோகங்களில் ஈடுபடுவோரின் பிறப்புறுப்பை அகற்ற நைஜீரியா அதிரடி தீர்மானம். ஆஸ்திரேலிய கடற்பரப்பில் உயிருக்காக போராடும் திமிங்கலங்கள். 330 யானைகளின் மர்ம மரணத்திற்கு பாக்டீரியா காரணம் என ஆய்வில் தகவல்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
වාඩි වෙන්න කියන්න.
20வது அரசியலமைப்பு திருத்த வரைவு எதிர்க்கட்சியின் கடுமையான எதிர்ப்புக்கு மத்தியில் பாராளுமன்றத்தில் இன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் இன்று காலை பாராளுமன்ற அமர்வு ஆரம்பமானது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களின் எழுத்து மூல மற்றும் குறுக்கு கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து சபை முதல்வர் அமைச்சர் தினேஷ் குணவர்தன பாராளுமன்ற ஒழுங்கு பத்திரத்தை வாசித்ததன் பின்னர் நீதி அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரியினால் 20ஆம் அரசியலமைப்பு திருத்தம் சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதன்போது 20வது அரசியலமைப்பு திருத்தத்திற்கு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் கருப்பு பட்டி அணிந்து தமது எதிர்ப்பை வெளியிட்டனர். அழிவுக்கு கொண்டு செல்லும் 20 வேண்டாம் என்ற பதாகைகளையும் விநாசகாரி விச எப்பா, அதாவது நாசத்தை ஏற்படுத்தும் 20 வேண்டாம் என்ற சிங்கள வாக்கியம் தாங்கிய சின்னத்தையும் தமது உடைகளில் பொறித்திருந்தனர். 20வது அரசியலமைப்பு திருத்த வரைவு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இன்றைய நாள் இலங்கையின் கருப்பு புள்ளியாக பதிவாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
ඒක මගේ අයිතියක්. මට ඒ අයිතිය දෙන්න. මම පත් වෙච්ච මන්ත්‍රීවරයෙක්.
පාකිස්තානයේ හරි පාර්ලිමේන්තුව යනවා වගේ මේ ඇවිල්ලා තියෙන්නේ. එහෙනම් අපි ෂර්ට් ගලවලා ඉන්න පුළුවන් වෙන්න ඕන. ඒ නිසා ඔබතුමා පක්ෂග්‍රාහී නොවි කොන්ද කෙලින් තියාගෙන වැඩ කරන්න. කතා කරනකොට මයික් එක දෙන්නේ නැහැ.
ඕන කියලා. අපේ ආගර ආතවුල්ල මහත්තයා මොකද්ද අර ඇඳන් ඉන්නේ ජැකට් එක? වැසිකිලි ගිහිල්ලා නෑ බල. මේවා ඇඳගෙන නෑ පාර්ලිමේන්තුවට. අර මොකද්ද ඇඳන් ඇවිල්ලා තියෙන්නේ? පිස්සෙක් වගේ මොකද්ද ඔය?
තුමනි, අද අපි විපක්ෂ නායකතුමාට කියනවා, අද 20 වෙනි සංශෝධනය පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරා. ඔබතුමා දන්නවා මේ පාර්ලිමේන්තුවේ ස්ථාවර නියෝග වලට අනුව කටයුතු කරන්නේ කොහොමද කියලා. අද මේ පනත අපි ගෙනාපු පමණින් මේක සම්මත කරගන්නේ නැහැ.
ගරු කතානායකතුමනි, මම මහින්දානන්ද අලුත්ගමගේ මැතිතුමාගෙන් අහනවා, අගමැති මහින්ද රාජපක්ෂ මහත්තයාගේ බලය නැති කරලා තුමා කැමතිද? අපි නම් කැමති නෑ.
හරි. ඒක එතුමා බලා ගන්න.
ගරු කතානායකතුමනි, මම මරික්කාර් රාජ්‍යර්ථ කියනවා, කාගේ බලය ඉවත් කරත් මහින්ද රාජපක්ෂගේ බලය ඉවත් කරන්න බෑ කියන එක මතක තියාගන්න.
தென்னாப்பிரிக்காவில் உள்ள இலங்கை தூதரகத்தில் பணியாற்றிய இலங்கையர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை குறித்த நபர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக வெளிவிவகார செயலாளர் அட்மிரல் ஜெயநாத் கொலம்பகே தெரிவித்துள்ளார். 35 வயதான மேற்படி நபர் கிளிநொச்சியை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். பிரேத பரிசோதனையை அடுத்து குறித்த நபரின் சடலத்தை இலங்கைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அட்மிரல் ஜெயநாத் கொலம்பகே தெரிவித்துள்ளார்.
கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த சபையில் இந்த விஹாராதிபதியை எதிராக சில கருத்துகள் உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிய மக்களுக்காக நீங்கள் பேச வேண்டும் என்ற வினவான ஒரு கோரிக்கையை முன்வைத்து இந்த இடத்தில் சிங்கள மொழியில் நான் பேச நினைக்கின்றேன். ඇත්තටම ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, ඊයේ දිනේ.
அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு அஸ்கிரிய மல்வத்து மகாநாயக்க பீடாதிபதிகள் புனர்வாழ்வு அளிக்க வேண்டும் என Tamil தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் என்ற ஒரு தேரரின் அடாவடித்தனத்தினை பற்றி இந்த இடத்தில் சில வார்த்தைகளை சொல்லத்தான் வேண்டும். அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தினைச் சேர்ந்த ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏனைய கட்சியினைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த சபையில் இந்த விகாராதிபதிக்கு எதிராக உங்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பியுள்ள மக்களுக்காக பேச வேண்டும் என்ற ஒரு வினயமான கோரிக்கையினை முன்வைக்க விரும்புகின்றேன். நேற்றைய தினம் மட்டக்களப்பு செங்கலடி பகுதியில் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் நடந்து கொண்ட விதம் தொடர்பாக திருப்தி அடைய முடியாது. அவர் தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கும் தொனியில் நடந்து கொண்டுள்ளார். அவர் அரசு அதிகாரிகளின் செயற்பாடுகளுக்கு தடை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டுள்ளார். போலீசாரை, கிராம சேவகரை, தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகளை வீதிக்கு வருமாறு அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அவருக்கு எதிராக இதுவரையில் சரியான முறையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது குறித்து நான் போலீஸ் மா அதிபர், பிரதமர் மற்றும் ஜனாதிபதி ஆகியோரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல விரும்புகின்றேன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போது அவர் கைது செய்யப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் ஆட்சி காலத்திலும் அவர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போது கைது செய்யப்பட்டார். எனினும் அவர் தொடர்ந்தும் அரசு அதிகாரிகளுக்கு தடை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டு வருகின்றார். அவருக்கு எதிராக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அத்துடன் அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு அஸ்கிரிய மல்வத்து மகாநாயக்க பீடாதிபதிகள் இணைந்து புனர்வாழ்வளிக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்த விரும்புகின்றேன். நாங்கள் மதகுருமாரை மதிக்கின்றோம். நாங்கள் அவர்களை மதிக்கும் அளவிற்கு அவர்களும் நடந்து கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
கண்டி மாவட்டத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டடங்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய மாகாண ஆளுநர் சட்டத்தரணி லலித் யூகமகே தெரிவித்தார். சட்டவிரோத கட்டடங்களால் காணப்படும் அபாய நிலைமைகள் தொடர்பில் மத்திய மாகாண ஆளுநர் சட்டத்தரணி லலித் யூகமகே தலைமையில் நேற்று கண்டியில் உள்ள மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே அவர் இதனை கூறினார். அரசாங்கத்தின் விதிமுறைகளை பின்பற்றாமல் தந்திரமாக நகரத்திற்குள் சட்டவிரோத கட்டடங்கள் அமைக்கப்படுகின்றன. தரமற்றதும் கட்டுமானத்திற்கு பொருந்தாத பொருட்களை பயன்படுத்தி சிலர் ஆபத்தான கட்டடங்களை கட்டியுள்ளமை தற்போது தெரிய வந்துள்ளது. சட்டவிரோத கட்டடங்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். தற்போது முன்னெடுக்கப்படுகின்ற கட்டட நிர்மாணங்கள் தொடர்பில் துரிதமாக ஆராயப்படும். அபாயமுடைய கட்டடங்கள் காணப்படுமாயின் அவற்றுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார். ஏனைய நாடுகளின் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடாதிருப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபை உரிய முக்கியத்துவம் கொடுக்கும் என்று எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் 75வது ஆண்டு நிறைவை நினைவு கூறும் உயர்மட்ட கூட்டத்தில் காணொலி தொழில்நுட்பத்தின் ஊடாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை கூறினார். பொது சபையின் 75வது கூட்டத்தொடரின் தலைவர் பதவிக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள ஆல்கன் போஸ்கருக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் இலங்கை மக்களை பிரதிநிதித்துவம் செய்வதற்கு கிடைத்தமை எனக்கு கிடைத்த மாபெரும் கௌரவமாகும். உலகம் ஒரு பொதுவானதும் நிகரற்றதுமான அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் ஒரு சந்தர்ப்பத்தில் எமக்கு தேவைப்படும் ஐக்கிய நாடுகள் சபை என்ற ஸ்லோகம் நாடுகளின் இறையாண்மை சமத்துவத்திற்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆழ்புல ஒருமைப்பாட்டினை மதித்து அவர்களின் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடாதிருப்பதற்கும் உரிய கவனம் செலுத்த வேண்டும். ஒரு சிலரின் தேவைக்கு எந்த ஒரு நாட்டையும் பணைய கைதியாக்காமல் இருக்க வேண்டும். இதன் மூலம் அங்கத்துவ நாடுகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபைக்கு இடையிலான பங்களிப்புகள், மேலாண்மை மற்றும் நிலைத்தன்மை ஆகியவற்றை இயன்றளவோ அடைந்து கொள்ள முடியுமாக இருக்கும் என்பது எமது உறுதியான நம்பிக்கையாகும். ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கத்துவ நாடான இலங்கைக்கு அவசியமான எதிர்காலத்தை உறுதி செய்வதற்காக இந்த சிறப்புமிக்க அமைப்பை பலப்படுத்துவதற்கு எடுக்கப்படும் முயற்சிகள் வெற்றியளிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றது. எமது மக்களுக்கும் எதிர்கால சக்தியினருக்கும் அதன் பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கும் நாம் கடமைப்பட்டுள்ளோம் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழுவின் இணைத் தலைவராக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான நியமன கடிதம் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ஷவின் கையொப்பத்துடன் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷவினால் இன்று காலை வழங்கி வைக்கப்பட்டது.
இவருடன் கிழக்கு மாகாண ஆளுநர் அனுராதா யகம்பத்தும் இணைத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஜோசப் பரராசசிங்கம் கொலை வழக்கில் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள Tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அதிகூடிய வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் சில பிரதேசங்களில் நேற்று இடம்பெற்ற வெவ்வேறு வாகன விபத்துகளில் பெண் ஒருவர் உள்ளிட்ட ஐவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஹபராதுவ, ஹம்பாந்தோட்டை, ஹபரண, குருநாகல் மற்றும் யக்கல ஆகிய பகுதிகளிலேயே இந்த விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. மாதுருவோயா பகுதியில் உள்ள விடுதியொன்றில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த முகப்புத்தக களியாட்ட விருதிற்கு சென்ற 16 இளைஞர்கள் பொலனறுவை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து ஒரு வகை போதைப்பொருள் 33, 17 கிராம் கஞ்சா, போதைப்பொருள் அடங்கிய சுருட்டுக்கள் 11, சங்கீத உபகரணங்கள், வேன், சிறிய ரக கேப் வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஆகியன கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அம்பாறை, கண்டி, பொலனறுவை, பதிலிவெல மற்றும் செவனப்பிட்டிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். முகப்புத்தக நண்பர்கள் இடையேயான இந்த களியாட்ட விருந்து மாதுருவோயா பகுதியில் உள்ள விடுதியொன்றில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய சந்தேக நபர்கள் களியாட்ட விருதிக்கு சென்ற நிலையிலேயே கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களிடம் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
கொரோனா காலத்தில் குற்றங்கள் அதிகரித்துள்ளமையால் பாலியல் குற்றத்தில் ஈடுபடுவோரின் பிறப்புறுப்பு அகற்றப்படும் என நைஜீரியா நாட்டில் கடுமையான சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. கொரோனா வைரஸ் கட்டுப்பாடுகள் நடைமுறையில் இருக்கும் நிலையில் நைஜீரியா நாட்டில் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான வழக்குகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. அதனால் சட்டங்களை கடுமையாக அமுல்படுத்த அந்நாடு முடிவு செய்தது. புதிய சட்டத்தின் பிரகாரம் பாலியல் பலாத்கார வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்ட ஆண்களின் பிறப்புறுப்புகள் அகற்றப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 14 வயதிற்குட்பட்ட குழந்தைகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்பவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும். குழந்தைகளை துஷ்பிரயோகம் செய்யும் பெண்களின் கருப்பை குழாய் அகற்றப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு அதிகபட்சமாக 21 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்குவதே நைஜீரியாவில் வழமையாக இருந்து வந்த சட்ட நடைமுறையாகும். இந்நிலையிலேயே இந்த சட்டத்தில் அதிரடி மாற்றம் கொண்டுவரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆஸ்திரேலிய தீவான தஸ்மேனியா கடற்கரையில் 300க்கும் மேற்பட்ட திமிங்கலங்கள் கரையொதுங்கி உயிருக்கு போராடுவதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. பைலட் வகை திமிங்கலங்களை இவ்வாறு திடீரென கரையொதுங்கி வருகின்றன. இதுவரை 25 திமிங்கலங்கள் உயிரிழந்துள்ளன. கரையொதுங்கி உயிருக்காக போராடும் 270 திமிங்கலங்களை ஆழமான கடற்பரப்பில் விடுவதற்கு அதிகாரிகள் போராடி வருகின்றனர். ஒவ்வொரு திமிங்கலமும் 7 மீட்டர் நீளம், 3 தொன் எடை கொண்டதாக காணப்படுவதாக அந்நாட்டு அரசு ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
தஸ்மேனியாவில் சராசரியாக 2 அல்லது 3 வாரங்களுக்கு ஒருமுறை டால்பின் மற்றும் திமிங்கலங்கள் இவ்வாறு கரையொதுங்குவது வழக்கமாகும். எனினும் இந்த அளவு எண்ணிக்கையிலான திமிங்கலங்கள் கடந்த 10 ஆண்டுகளில் கரையொதுங்கியது கிடையாது. 2009ஆம் ஆண்டில் தஸ்மேனியா கடற்கரையில் சுமார் 200 திமிங்கலங்கள் கரையொதுங்கின. அதேபோன்று 2018ஆம் ஆண்டில் 100க்கும் மேற்பட்ட வயலட் திமிங்கலங்கள் நியூசிலாந்து கடற்கரையில் கரையொதுங்கி இறந்து கிடந்தமை குறிப்பிடத்தக்கது. கொரோனா தொற்றுக்கு எதிராக ரஷ்யா தயாரித்துள்ள ஸ்புட்னிக் வி தடுப்பூசிக்காக உலக சுகாதார அமைப்பு மிகுந்த பாராட்டை தெரிவித்துள்ளது. கொரோனாவுக்கு எதிராக பல்வேறு நாடுகள் தடுப்பூசி தயாரிப்பில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. இதில் முதல் நாடாக ரஷ்யா கடந்த மாத ஆரம்பத்திலேயே தடுப்பூசி ஒன்றை உருவாக்கியிருந்தது. ரஷ்யாவின் தயாரிப்பான ஸ்புட்னிக் வி தடுப்பூசிக்கு 20க்கும் மேற்பட்ட நாடுகள் 100 கோடிக்கும் அதிகமான மருந்துகளுக்கு ஒப்பந்தம் செய்துள்ளன. இந்த நிலையில் ரஷ்ய நாட்டின் சுகாதார அமைச்சர் மிக்கைல் முரெஸ்கோவை உலக சுகாதார அமைப்பின் ஐரோப்பிய பிராந்திய தலைவர் ஹன்ஸ் க்ளூஜ் சந்தித்து பாராட்டியுள்ளார். பாதுகாப்பு மற்றும் வலிமையான ஒரு தடுப்பூசியை உருவாக்கியதற்காக ரஷ்யாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக உலக சுகாதார அமைப்பின் ஐரோப்பிய பிராந்திய தலைவர் ஹன்ஸ் க்ளூஜ் தெரிவித்துள்ளார்.
ஆபிரிக்க நாடான பொட்ஸ்வானாவில் கடந்த சில மாதங்களுக்கு முன் 330 யானைகள் மர்மமான முறையில் உயிரிழந்தன. இந்த மரணங்களுக்கு தண்ணீரில் உருவாகும் விஷத்தன்மையுடைய பாக்டீரியா தான் காரணம் என தெரிய வந்துள்ளது. உலகிலேயே அதிக யானைகள் கொண்ட நாடுகள் பட்டியலில் ஆபிரிக்க நாடான பொட்ஸ்வானா முதலிடத்தில் உள்ளது. அந்நாட்டில் 1,30,000க்கும் அதிகமான யானைகள் உள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்நாட்டின் ஒவஹாங்கோ டெல்டா பகுதியில் உள்ள காடுகளில் கடந்த மே மாதம் முதல் ஜூலை மாதம் வரை மொத்தமாக 330 யானைகள் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதை விலங்குகள் நல ஆர்வலர்கள் கண்டுபிடித்தனர். உயிரிழந்துள்ள யானைகளின் தந்தங்கள் வெட்டியெடுக்கப்படவில்லை. ஆகையால் இவை வேட்டையாடப்படவில்லை என தெரிய வந்தது. ஆனாலும் பெரும்பாலான யானைகள் செங்குத்தாக தரையில் விழுந்தவாறு மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளன. இதனால் நரம்பியல் தொடர்புடைய நோய் ஏதேனும் யானைகளுக்கு பரவி இருக்கக்கூடும் எனவும் அதன் காரணமாக யானைகள் இவ்வாறு உயிரிழந்திருக்கலாம் என பரவலான கருத்து நிலவின. உயிரிழந்த யானைகளின் உடலில் இருந்து பரிசோதனைக்காக மாதிரிகள் எடுக்கப்பட்டு ஆய்வுக்காக தென்னாப்பிரிக்கா, ஜிம்பாப்வே, கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இந்த பரிசோதனை முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. இதில் சயனோபாக்டீரியா என்ற ஒரு வகை நச்சுத்தன்மையுடைய பாக்டீரியா மூலமாகவே யானைகள் உயிரிழந்திருப்பது உறுதியாகியுள்ளது. தேங்கி கிடக்கும் நீரில் இந்த வகை நச்சு பாக்டீரியாக்கள் உருவாகும். அந்த தண்ணீரை யானைகள் குடித்ததால் பாக்டீரியா கிருமி மூலம் நோய் தொற்று ஏற்பட்டு இயற்கையான நச்சு மூலமாகவே யானைகள் உயிரிழந்துள்ளதாக பொட்ஸ்வானா வனத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சயானோபாக்டீரியா நரம்பு மண்டலத்தை பாதிக்கும் தன்மை கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆனாலும் தேங்கி கிடக்கும் அதே தண்ணீரை குடித்த மற்ற உயிரினங்களுக்கு ஏன் பாதிப்பு ஏற்படவில்லை என்ற தகவல் தெரியவில்லை என்றும் அது தொடர்பாக அடுத்த கட்ட விசாரணை மற்றும் பரிசோதனைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் போட்ஸ்வானா வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் 2024ஆம் ஆண்டு நிலவுக்கு மீண்டும் விண்வெளி வீரர்களை அனுப்ப நாசா திட்டமிட்டுள்ளது. நிலவுக்கு அமெரிக்கா கடந்த 1969ஆம் ஆண்டு மனிதனை அனுப்பியது. நிலவில் முதன் முதலில் கால் வைத்த முதல் நபர் என்ற பெருமையை நீல் ஆம்ஸ்ட்ராங் பெற்றார். அப்பல்லோ விண்கலம் மூலம் சென்று நிலவில் நீல் ஆம்ஸ்ட்ராங் காலடி வைத்தார். இந்நிகழ்வின் 50வது ஆண்டு நிறைவு விழாவை கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 10ஆம் திகதி நாசா கொண்டாடியது. இந்நிலையில் நிலவுக்கு மீண்டும் விண்வெளி வீரர்களை அனுப்ப நாசா திட்டமிட்டுள்ளது. இதற்காக 3 வெவ்வேறு திட்டங்களை வகுத்து வருகின்றது. 2 விண்வெளி வீரர்களை அனுப்ப முடிவு செய்துள்ள நாசா அவர்களில் ஒரு பெண் விண்வெளி வீராங்கனையை நிலவுக்கு அனுப்பவும் திட்டமிட்டுள்ளது. நிலவுக்கு விண்வெளி வீரர்களை அனுப்பும் திட்டத்திற்கு $28 பில்லியன் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. IPL தொடரின் மூன்றாவது லீக் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை வீழ்த்திய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 10 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. நேற்றிரவு துபாயில் நடைபெற்ற இப்போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி முதலில் களத்தடுப்பை தீர்மானித்தது. இதன்படி முதலில் களமிறங்கிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி சிறப்பான ஆரம்பத்தை பெற்றுக்கொண்டது. அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களான தேவ்தத் படிக்கல் மற்றும் ஆரோன் பிஞ்ச் ஆகியோர் ஆரம்ப விக்கெட்டுக்காக 90 ஓட்டங்களை பகிர்ந்து கொண்டனர். தேவ்தத் படிக்கல் 56 ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் ஆட்டமிழந்து வெளியேற அடுத்ததாக அணித்தலைவர் விராட் கோலி களமிறங்கினார். ஆனால் மற்றொரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரரான ஆரோன் பிஞ்ச் தேவ்தத் படிக்கல் ஆட்டமிழந்த பின்னர் எதிர்கொண்ட 11வது ஓவரின் முதல் பந்திலேயே 29 ஓட்டங்களுடன் வெளியேறினார். இதனைத் தொடர்ந்து ABD Villiers களமிறங்கி அதிரடியான துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தினார். இதற்கமைய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 5 விக்கெட் இழப்புக்கு 163 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. இதில் டி வில்லியர்ஸ் 51 ஓட்டங்களையும் சிவம் துபே 7 ஓட்டங்களையும் பெற்றுக்கொண்டனர். பிலிப்பே ஓட்டம் எதுவும் பெறாத நிலையில் களத்தில் இருந்தார். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் பந்துவீச்சு சார்பில் நடராஜன், விஜய் சங்கர் மற்றும் அபிஷேக் சர்மா ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டினை வீழ்த்தினர். இதனைத் தொடர்ந்து 164 என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியால் 19.4 ஓவர்கள் நிறைவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 153 ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்தது. இதனால் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 10 ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. இது பெங்களூரு அணியின் ஹைதராபாத் அணிக்கு எதிரான இரண்டாவது தொடர்ச்சியான வெற்றியாகும். ஹைதராபாத் அணி சார்பில் டேவிட் வார்னர் 6 ஓட்டங்களையும், ஜானி பேர்ஸ்டோவ் 61 ஓட்டங்களையும், மனிஷ் பாண்டே 34 ஓட்டங்களையும் பெற்றிருந்த நிலையில் ஆட்டமிழந்தனர். இப்போட்டியின் ஆட்ட நாயகனாக 4 ஓவர்கள் பந்து வீசி 18 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டுகளை சாய்த்த ஷஹால் தெரிவு செய்யப்பட்டார்.
Virakesari யின் மாலை நேர முக்கிய செய்திகள் இத்துடன் நிறைவடைந்தன. எமது அடுத்த செய்திகளை நாளை மாலை 6 மணிக்கு virakesari இணையதளத்தில் பார்வையிடலாம். மேலதிக செய்திகளை அறிய virakesari இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.